ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான சட்னி தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் யாராவது இது போல் சட்னி வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லை சாப்பிட்ருக்கீங்களாங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் எதை வச்சு இந்த சட்னி செஞ்சுருக்கேங்கிறது எல்லாரும் கெஸ் பண்ணியிருக்கீங்களா? வாங்க செஞ்சு பார்த்துருவோம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது மூணுமே நல்ல மிதமான சூட்டில் வச்சு நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதில் நான் சின்ன பூண்டுங்கிறதுனால ஒரு 10 பல்லு பூண்டு போட்டு இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். இதில் 3 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் 3 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே எண்ணெயில் மிதமான சூட்லேயே நல்லா வதக்கி எடுக்கணும். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள். இன்றைக்கி நம்மளோட மெயினான இன்க்ரீடியன்ட் கருவேப்பிலை தான். தேங்காய் சட்னி இல்லை வேறு புதினா சட்னிலாம் செய்யும்போது நம்ம கூட கொஞ்சமாக தான் கருவேப்பிலை சேர்த்திக்குவோம். ஆனால் இன்றைக்கி கருவேப்பிலை தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக வச்சு நான் இன்றைக்கி சட்னி செஞ்சு காமிச்சிருக்கேன். கருவேப்பிலையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம குழம்புல பொரியலில் எந்த விதமாக சாப்பிடும்போதும் கருவேப்பிலையை ஒதுக்கி வச்சுருவோம். அதனால் இது போல் சட்னி அரைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா கருவேப்பிலையை ஒதுக்கி வைக்காமலே சாப்பிடுவாங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே கருவேப்பிலையும் வெங்காயம் பூண்டோட சேர்த்தி நல்லா முருகி வரணும். கருவேப்பிள்ளையோட பச்சை வாசனை போகணும். புளிப்பு தன்மைக்காக நான் இன்னைக்கு தக்காளி சேர்த்துக்கல, ஒரு நெல்லிக்காய் தான் சேர்த்திருக்கேன். நெல்லிக்காவை கொட்டையை நீக்கிட்டு கட் பண்ணி போட்டுடலாம். நெல்லிக்காவுமே நல்லா வதக்கினது போல் எடுக்கணும். அப்போ தான் இந்த நெல்லிக்காவோட துவர்ப்பு தன்மை வராமல் புளிப்பு தன்மை வரும். உங்களுக்கு இந்த நெல்லிக்காய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காய்க்கு பதிலாக ஒரு நார்மல் சைஸ் தக்காளி இல்லாட்டினா புளி கூட சேர்த்தி அரைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு தினசரி செய்கிற சட்னிலேயே கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சேர்த்திருக்கேன். நம்ம சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா வதங்கி ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நான் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு. கடைசியாக மிக்சியிலிருந்து மீதமுள்ள சட்னியை வலிச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி சேர்த்த வேண்டாம், சட்னியோட டேஸ்டே போயிடும். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகா, இது எல்லாமே நல்லா தாளித்து எடுத்துடலாம் மிதமான சூட்லேயே. நம்ம ஹெல்தியான சட்னிக்கு தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை இப்போ சட்னியில் ஊற்றிடலாம். எப்பவும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் இது போல் கருவேப்பிலை சட்னி செஞ்சு பார்க்கல அப்படின்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னைக்கு இந்த சட்னியை தோசையோட தான் சர்வ் பண்ண போகிறேன். ரொம்ப அருமையாக இருந்தது. வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே நல்லா சூப்பராக டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற வீடியோவில் பார்க்கலாம். பை.